இங்க அத்தேனா சொல்லக்கூடிய ஒரு பட்டணம், அந்த பட்டணத்தில் இருக்கிற மக்களுக்கு பவுல் சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதன் அவங்களோட பேசுகிறார். அவர்கள் ஆண்டவரை அறியாத மக்கள். இந்த மக்கள் எப்படி மக்கள்? ஆண்டவரை அறியாத மக்களா இருந்தபடினாலே அவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை தேவைப்பட்டது. இன்னைக்கு ரொம்ப பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இயேசு என்று சொன்ன உடனே இயேசு வெளிநாட்டு கடவுள், அவர் நம்ம சாமி அல்ல. சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் இங்கிலீஷ் தெய்வம். யார் தெய்வம்? இங்கிலீஷ்காரங்க தெய்வம். நாம் அது வந்து தமிழ் தெய்வம். கடவுள் என்று சொன்னால் அவருக்கு உள்ளூர் வெளியூர் ஒன்று கிடையாது, எல்லாம் ஒரே கடவுள் தான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த முழு உலகத்திற்கு எப்படி ஒரே சூரியனால் வெளிச்சம் வருகிறதோ, இந்த முழு உலகத்துக்கு ஒரே சந்திரனாலே நமக்கு வெளிச்சம் வருகிறதோ, அந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் ஒரே ஒரு கடவுள் மாத்திரம்தான். அதுதான் திருமூலர் சொல்லுகிறார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அந்த ஒரு தெய்வம் யாரு என்று அறிந்து கொள்வதற்காக தான் கடவுள் நமக்கு ஞானத்தையும் புத்தியும் கொடுத்திருக்கிறார். மனுஷனுக்கு ஆறு அறிவு, நம்புறீங்களா? ஆறு அறிவு. சில பேர் சொல்லுவாங்க குரங்கு இருந்தா மனுஷன் வந்தான் அப்படின்னு. ஏன்னா அவங்க சொல்றது தப்பு இல்லை. சில பேர் முகங்களை பார்த்தா அப்படிதான் இருக்கும். அதை பார்த்தா சொல்றாங்கன்னு தெரியல. சில பேருடைய குணங்கள் பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? குரங்கிலிருந்து மனுஷன் பிறந்தது அல்ல, மனுஷன் தெய்வத்தால் உண்டாக்கப்பட்டவன். அல்லேலூயா. ஏனென்றால் நான் குரங்கிலிருந்து பிறந்தேன் சொல்லி நம்புகிறவங்க கூட அவங்களை ஏதோ ஒரு காலகட்டத்துல போடா குரங்கு அப்படின்னு அவனுக்கு என்ன வரும்? ஏன் கோபம் வருது? நீ தானே நம்புற, குரங்கு வந்து நீ தான் நம்புற. அப்ப அந்த கோபம் எதை காட்டி கொடுக்குதுன்னா, நான் குரங்கிலிருந்து வந்தவன் அல்ல, தெய்வத்தால் உண்டாக்கப்பட்டவன். அல்லேலூயா. இந்த மனுஷனை இந்த ஜனங்களிடத்துல அவர் பார்க்கிறாரு. இருபத்தி மூணாம் வசனத்திலிருந்து வாசிங்கம்மா. எப்படி என்றால், நான் சுற்றி திரிந்து உங்கள் ஆராதனைக்குரியவைகளில் கவனித்து பார்த்த பொழுது அறியப்படாத தேவனுக்கென்று எழுதியிருக்கிற பலிபீடத்தை கண்டேன். நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த ஒளிபெருக்க மொழியமாய் கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை சகோதரரே, அருமை சகோதரியே, அருமை தாயே, வாலிப தம்பிகளே, இன்னைக்கு நிறைய குடும்பங்களில ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை, குடியினால எத்தனை குடும்பம் அழிந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பல லட்சங்கள். இன்னைக்கு நமது கிராமத்துல கூட எத்தனை குடும்பங்கள் குடியினால வாலிப தம்பிகள் ஏதோ ஒரு போதை வ- வஸ்துகளை போட்டுக்கொண்டு காரணமில்லாத காயங்கள், காரணமில்லாத சண்டைகள், காரணமில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்காங்க. என்னைக்காவது இதை விட்டு திருந்த வேண்டும். அதற்காக நாம ஜெபித்துக் கொண்டு இருக்கிறோம். இங்க சொல்றாரு பவுல் அடியார் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. நீங்கள் தேவனுக்கு பயந்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், அறிவிக்கிறேன். இந்த குடும்பம் இதற்கு முன்னாடி இயேசுவை தான் வணங்கினீங்க, இயேசு உங்களுக்கு தெரியல. அறியாமல் ஆராதிக்கிற அவரை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும்படி வந்திருக்கிறோம். அது கீழே வசனம் இருபத்தி ஒன்னு இருபத்தி நாலு.
உலகத்தையும் அதிலுள்ள யாவையும் உண்டாக்கின தேவனானவர்
உலகத்தையும் அதில் உள்ள யாவையும் உண்டாக்கின தேவன். அல்லேலூயா. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரியம் செய்கிறவர் அல்ல. உலகத்தையும் அதில் உள்ள யாவையும் உண்டாக்கின தேவன்.
அதிலுள்ள யாவையும் உண்டாக்கின தேவன்.
எவ்வளவு பெரிய தேவன் பாத்தீங்களா? ஒரு சின்ன இடத்துல அடங்கி கிடக்கிறவர் அல்ல. ஒரு பிரேமுக்குள்ள, ஒரு போட்டாவுக்குள்ள அடங்கி இருக்கிறவர் நமது ஆண்டவர் அல்ல. அவர் யார்? வானத்தையும் பூமியும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் உண்டாக்கின ஒரு தெய்வம். அதுதான் திருமூலர் சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகிறார், அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஒரே பகவான், ஆதியில் இருக்கிற தேவன் ஒரே தேவன். பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். அவர் சொன்னதை இதுங்களை இதுல இருக்கிற வசனம் தான், இதில் இருக்கிற காரியம் தான் திருக்குறள் ஐயன் என்ன செஞ்சிருக்கிறாரு, எழுதி வைத்திருக்கிறார். பகவான் ஆதி பகவான். இயேசு சொன்னாரு, நானே ஆதியும் அந்தமாயிருக்கிறேன். அவர்தான் துவக்கமும் அவர்தான், முடிவும் அவர்தான். இப்ப பவுல் சொல்றாரு, வானத்தையும் உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் உண்டாக்கினவர். வாசிங்க அடுத்து.
தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால்
தேவனானவர் வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவர். ஏதோ குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் ஆண்டவர் அல்ல. இந்த வெளிச்சம் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் போகுது, சரிங்களா? குறிப்பிட்ட தூரம் தான், அதுக்கு மேல போகுதா? இல்ல. ஆனா நிலாவுடைய வெளிச்சம் எல்லா இடத்துக்கும் விளங்குதுங்களா? அதாங்க சொல்றாரு, பூமி அனைத்துக்கும் ஆண்டவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு.
இவர்தான் மெய்யான ஒளி, இவர்தான் மெய்யான ஜோதி. இயேசு சொன்னா, நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றி வருகிறவன் இருளிலே நடக்க மாட்டான். ஏன்னா இருள் என்பது பாவம், இருள் என்பது சாபம். நீ இருளிலே நீ நடக்காமல், உன் சாபத்திலே நீ நடக்காமல், ஜீவ ஒளியாகிய இயேசுவுக்கு பின்னாடி நீ நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. அடுத்து
கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை.
இல்லை, எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிற அவர் எல்லாத்துக்கும் என்ன கொடுக்கிறாரா?
எல்லாருக்கும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவர் அவர்.
ஜீவன், சுவாசம், சகலமும். அப்படின்னா என்னது? நீ என்னென்ன கடவுள்கிட்ட கேட்கிறாயோ எல்லாவற்றையும் அவர் உனக்கு தருவார். ஏன்னா நம்ம ஆண்டவர் ஒரு பேருண்டு, சர்வ வல்லமை உள்ளவர். சுகம் வேண்டுமா? சுகம் தருவார். பொருளாதார தேவையா? சந்திப்பார். ஆயுஷ்நாளுக்கு கூட்டி கொடுக்கணுமா? கூட்டி கொடுப்பார். தகப்பன் பிள்ளைக்கு இறங்குவது போல ஆண்டவர் நமக்கு இறங்கி நமக்கு உதவி செய்கிறவர். அல்லேலூயா. இவரை நம்பணும், இது நம்பணும். வேற உன் வீட்டில் இருக்கிற எந்த பொருளையும் கடவுள் எதிர்பார்க்கல. நீ இயேசுவை முழு மனதோடு விசுவாசிச்சியானால் உன் விசுவாசம் உன்னை ஜெயிக்க வைக்கும். அல்லேலூயா. சொல்லிட்டு அவர் சொல்லி முடிக்கிறார் பாருங்க. ம்
தமக்கு யாதொன்று தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. மனுஷ ஜாதியான
இருபத்தி ஆறு, மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் ஒரே ரத்தத்தினால் தோன்ற பண்ணினாராம்.
சகல ஜனங்களையும் அவர் ஒரே இரத்தத்தினாலே தோன்ற பண்ணி
மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும் எதில் தோன்ற பண்ணினார்? எதில் தோன்ற பண்ணினார்? ஒரே ரத்தம். தந்தை பெரியார் பகுத்தறிவு பகலன், அவர் தன்னுடைய கட்சிக்காரர்களை அந்த கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு கூப்பிடுவார். இப்ப நம்ம எடுத்தோடனே நமக்கு ஒரு பாணி இருக்கு. அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே இப்படின்னு சொல்லுவோம், சிஸ்டர் அண்ட் பிரதர்ஸ் இப்படி கூப்பிடுவோம். ஆனா தந்தை பெரியார் சொன்னாரு, தோழர்களே என்று கூப்பிடுவார். எப்படி கூப்பிடுவாரு? தோழர்கள் என்று கூப்பிடுவார். தோழர்கள்னா அதை விட ஒரு வார்த்தையே இல்லை, எல்லாத்துக்கும் சமம். பேரறிஞர் அண்ணா அவர் என்ன சொன்னாரு? அவர் அவருடைய கட்சிக்காரங்கள தெரியாதா? உடன்பிறப்பே. என்ன பிறப்பே? உடன்பிறப்பே. அந்த கட்சியில் இருக்கிற எல்லாருமே என்னோட உடன்பிறப்பு தான், என் சகோதரர் தான் சொன்னார். அவர் சொல்லுவாரு, ஒரு தாய் வகிற்றில எல்லாரும் பெற்றெடுத்தால் வயிறு தாங்காதென்று தனித்தனி தாய் பெற்றெடுத்த உடன் பிறப்பே அப்படின்னு அவருக்கு ஒரு பேச்சு மொழி, அதாவது மேடை மொழி, ஒவ்வொருக்கும் ஒரு மொழி இருக்கும்.
அதன் பிறகு டாக்டர் கலைஞர் அவர் என்ன சொல்றாரு? எடுத்த உடனே என் உயிரிலும் மேலான, அப்படியா விளங்குதான் சொல்லுங்களுக்கு, என் உயிரிலும் மேலான உடன்பிறப்பு அப்படி சொல்லுவார். எம்ஜிஆர் சொல்லுவார் கட்சிக்காரங்களை பார்த்து என்ன சொல்லுவாரு? அதுவும் தெரியாதா? இப்ப எந்த கட்சியில இல்லையா நீங்க? அப்ப எந்த தோன்ற பண்ணினார் ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்பே, அப்படிதானே? நம்ம எல்லாருக்கும் ஒரே ரத்தம் தான். இந்த ரத்தத்துல என்ன கிடையாது, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், மேல் சாதி கீழ் சாதி, இவன் அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒண்ணுமே கிடையாது. அவனுடைய குணத்தை பொறுத்து தான் சில காரியங்களை நம்ம பகிர்ந்து கொள்றோமே தவிர ரத்தம் ஒன்றுதான். ஆண்டவர் சொல்றாரு, ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணினார். அல்லேலூயா. உன்னை ஒரே ரத்தத்தால் தோன்ற பண்ண தெய்வத்தை விட்டு விட்டு உன்னை சகோதரனே என்று அழைக்கிற இந்த இடத்துல விட்டு விட்டு உன்னை புறம்பே நிக்க வைக்கிற இடத்துல பல நாட்கள் இருந்தா, உன்னை தனியா நிக்க வைக்கிற இடத்துல பல நாட்கள் இருந்தோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை சொல்லுகிறார், என்னை ரத்தத்தின், அதான் ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார். நம்ம எல்லாத்தையும் எதுவும் தோன்ற பண்ணிருக்காரியா? ஒரே ரத்தம், சரிங்களா? அப்புறம் தோன்ற பண்ணி பூமியின் குடியிருக்க குடியிருக்கிற எங்கவும் குடியிருக்க செய்து ஒரே ரத்தத்தினாலே நம்மளை ஆண்டவர் உருவாக்கி பூமி எங்கும் என்ன செய்தாரா? குடியிருப்பதற்கு எல்லைகளை முன் தீர்மானிக்கப்பட்ட காலங்களையும் குடியிருப்பதற்கு எல்லைகளையும் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? இன்னைக்கு ராஜா கேட்டா எங்கப்பா சொன்னா பொள்ளாச்சிங்கிறாரு, மதுரைங்கிறாரு, திருப்பூரங்கிறாரு, திருப்பூரங்கிறாரு, இங்க கிருஷ்ண என்னது இந்த சுகர் ஃபேக்டரி சுகர் ஃபேக்டரிங்கிறாரு. சரி, கடைசி எது சொந்த ஊர்? எது சொந்த ஊரா? போற போறலாம் சொந்த ஊரா? யாது ஊரே யாவர் கேளீர். ஸ்தோத்திரம், கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. அப்படி ஆனா இந்த இடத்துல ஆண்டவர் உனக்கு குடியிருப்பதற்கு எல்லையை குறித்திருக்கிறார். அல்லேலூயா. உன்னை ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணி நீ பூமியில குடியிருப்பதற்காக, உன் சந்ததி இங்க பெருகுவதற்காக, உன் பிள்ளைகள் இங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்காக இங்கே உனக்கு ஒரு எல்லையை நியமித்து வைத்திருக்கிறார். ஆனா இங்கெல்லாம் நீங்க வருவீங்க, இங்க குடியிருப்பீங்க நினைச்சு பார்த்திருப்பீங்களா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. உன் திட்டம் வேறையா இருக்கலாம், உன் எதிர்பார்ப்பு வேலையா இருக்கலாம். இந்த இடத்தை கிரயம் பண்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி குமரலிங்கம் இந்தியன் ஓவர்ஸ் பேங்க்ல நான் பார்த்தேன். அப்பதான் பண்ணிட்டு தான் போறாங்க, ரிஜிஸ்டர் பண்றதுக்கு போறாங்க. அப்ப அது அருமையா சகோ மாரியப்பன் வந்திருந்தார், கருமாரி வந்திருந்துச்சு, நீங்க வந்திருந்தீங்க. அப்ப அந்த பேங்க்ல கையெழுத்து, அதாவது இந்த இது போடுவாங்களே, சாட்சி கையெழுத்து, இவங்க எங்களுக்கு தெரியும், எத்தனை வருஷமா தெரியும், அது சொன்னாதான் புக்கு கொடுப்பாங்க. முன்னாடியெல்லாம் அப்படிதான். அந்த யதார்த்தமா நான் சந்திச்சு பேசினேன். இப்படி இருக்க நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அன்னைக்கு தான் அப்படி சொல்லிட்டு தான் மாறி சொல்லிட்டு தான் போறாரு. அந்த இடத்த ஒண்ணு வாங்கியிருக்கிறேன், கிரையம் பண்றதுக்கு நான் போறேன் அப்படின்னு. ஆனா இந்த இடத்துல இருக்காதபடி சில தடைகள் என்ன செஞ்சது வந்தது. ஆனா தேவன் தீர்மானத்தின்படி இங்கு கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க வந்து ஏறத்தாழ மூன்று வருஷம் ஆகுதா தம்பி? மூன்று வருஷம் ஆயிருச்சு. ஆனா வந்தது வந்து எனக்கு தெரியும், வரும்போதே பிரச்சனையோடு தான் வந்தான். என் இடத்துல யாரு யாத்திட்டு போட்டது, வரும்போதே குழப்பம் பிரச்சனை. ஸ்தோத்திரம். அப்பெல்லாம் சந்திச்சு நாங்க பேசினோம். சமீபத்துல இந்த குடும்பத்தை எப்படியாவது ஆண்டுக்குள்ள என்ன செய்யணும் கொண்டு வரணும் தீர்மானித்தோம். இன்னைக்கு இந்த குடும்பத்துல நான்கு பேர் ஞானசானம் வாங்கி சபையில உறுப்பினராக இணைந்திருக்கிறாங்க. அல்லேலூயா, கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நீங்க நன்றா தெளிவா பாருங்க. இருபத்தி ஆறாம் வசனத்துல ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணினார், தேசத்திலே நீங்கள் குடியிருப்பதற்காக எல்லையை குறித்திருக்கிறார். இந்த எல்லையில நீ பக்தி விருத்தி அடையணும், உன் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படணும், உன் பொருளாதாரத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்படணும், உன் பிள்ளையுடைய வளர்ச்சி கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? இந்த ஆசீர்வாதம் எல்லாம் வேண்டும் என்றால் கடவுளை முழு மனதோடு அவரை பின்பற்ற வேண்டும். ஏதோ அறிந்து கொண்டால் போதாது, தெரிந்து கொண்டால் போதாது. ஆண்டவருடைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து வரும்போதுதான் நான் சொன்ன ஆசீர்வாதங்கள் உங்க மேல வந்து பலிக்கும். ஆமென். தேவநாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, அடுத்து பாருங்க, அந்த தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று,
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவையாகிலும் கண்டு
கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாச்சு அடையாளம் கண்டு கொள்ளப்பா. நான் யாருக்கும் தூரமானவன் இல்ல. வாசி பாருங்க.
கண்டுபிடிக்கத்தக்க தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார்.
அப்படி செய்தா தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தா தடவையாகலும் என்னை என்ன செய்யணும்? அவர்கள் கண்டு கொள்ள வேண்டும். தடவையாகுது என்னை கண்டு கொள்ள வேண்டும். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் இல்லை. நம்ம எல்லாரும் பக்கத்தில், இப்ப நம்ம பக்கத்தில் இருக்கிறார். நம்ம பேசுகிற வார்த்தை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். ஏனால் அவரின்றி அணுவும் அசையாது. தூண்ல இருப்பார், துரும்புல இருப்பார். அவரை ஒரு எல்லையில கட்டுப்படுத்த முடியும். இந்த காற்றை கட்டுப்படுத்த முடியுமா?
ஒரு குறிப்பிட்ட இடத்துல பூட்டி வைக்க முடியுமா? சில அறிவு மேதாவிகள் சொல்லுவாங்க, என் பைக்ல டீப்ல என்ன செஞ்சிருக்கேன், காத்து அடக்கி வச்சிருக்கிறேன். என் காரு டீப்ல என்ன செஞ்சிருக்கேன், அவ்வளவுதான் அடக்கி வைக்க முடியும். அதுக்கு மேல அடக்கி வைக்க முடியுமா? எங்க இருந்து காத்து உருவாகிறது யாருக்கா தெரியுமா? தெரியாது. எங்க போய் சேருதுன்னு தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி கடவுள் உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கிறார். அவர் நம்ம ஒருவருக்கு எப்படிப்பட்டவர் இல்ல, தூரமானவர் இல்ல. நம்ம குடும்பத்தில ஒருவராய் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் இயேசுவை. இதற்கு முன்னாடி அருமை தம்பி சகோதரிமார்கள் சொல்றேன், இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் கடவுளுக்குள்ள வந்த பிறகு இயேசு உங்க குடும்பத்துல ஒருவர். அல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கட்டிய வீட்டை தான் கையாலேயே இடிச்சு போடுறா. ஜேசிபி எல்லாம் தேவையே இல்லை வீட்டை இடிக்கிறதுக்கு. எவன் கட்டினாலும் அவளே வீட்டை இடிச்சு போல. புத்தி உள்ள ஸ்திரீ, ஒரு ஸ்திரீக்கே ஆண்டவர் அப்படி சொல்லுகிறார். இன்னைக்கு எத்தனை ஸ்திரீகள் இருக்கீங்க? ஆமா, என்ன செய்யணும்? வீடுங்க கட்டணும், கிறிஸ்துக்குள்ளாக வளரணும். நீங்க உங்க பிள்ளைகளை கிறிஸ்துக்குள்ளாக என்ன செய்யணும்? வளர வைக்க வேண்டும். சகோதரி மைதிலி போன வாரம் வந்தீங்களா சர்ச்சுக்கு? வர்றாங்க, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு தங்கச்சி எங்க காணா, கருமாரி எங்க போயிருக்கு? ஊருக்கு போயிருக்காங்களா? சரி, அப்ப என்ன செய்யணும்? குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் ஆராதனைக்கு வரணும். நீங்க புத்தி உள்ள ஸ்திரீகள், அறிவுள்ள ஸ்திரீகள். உங்க மூலியமா வீடு என்ன செய்யப்படணும்? கட்டப்பட வேண்டும். உங்க குடும்பம் கட்டப்பட வேண்டும். உங்க பிள்ளைகள் எதிர்காலம் கட்டப்பட வேண்டும் என்றால் நீங்க புத்தி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பெருசுபடுத்தி ஆண்டவர்கிட்ட என்ன செஞ்சிடாதீங்க சகோதரிகளே, விலகி போயிடாதீங்க. என்னுடைய முப்பத்தி நாலு வருஷ ஊழிய அனுபவத்தை நான் சுருக்கமா சொல்லுகிறேன். முத முத என் சபைக்கு வந்தது பெரும்பாலும் பெண்கள் தான் வருவாங்க. பெண்கள் மூலியமா தான் கணவன் என்ன செய்வாங்க? ரட்சிக்கப்படுவாங்க. அதுக்கு சாட்சிய சொன்னா இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க, எனக்கு தெரியும். சகோதரி ராஜாமணி, எங்க சபையுடைய மூப்பருடைய மனைவி, அவங்க அவங்க தான் முத முத ஆண்டவருக்குள்ள வந்தாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க மூலியமாய் அவருடைய கணவர் என்ன செய்தோம்? சந்தித்தோம். அவரும் ரட்சிக்கப்பட்டார், ஞானஸ்நானம் வாங்கினார். முடிஞ்ச அளவுல ஆண்டவருக்கு ஆண்டவருக்கே சாட்சியா இருந்தார். ஏன்னா அவர் நாற்பது வருஷ காலம், நாற்பது வந்த ஒரு வழி இருக்குல்ல, அந்த பழைய வழி, அந்த பிசாசு அவர் என்ன செய்யல, விடல. ஏதோ ஒரு காரியத்தை நெருக்கி கொண்டிருந்தது. அவர் நம் நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து போனார்.
சகோதரி ஏஞ்சல் செல்லம்மா, இவங்க தான் முத முத வந்தாங்க ஆண்டவருக்குள்ளாக. இவங்க மூலியமா தான் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு மூப்பர், அவரும் மூப்பர் தான் மகேந்திரன். இவங்க மூலியமா தான் அவரும் ரட்சிப்புக்குள்ள வந்தார். இன்னைக்கு அடுத்த ஜெனரேஷன் இன்னைக்கு கடவுளுக்குள்ளாக வந்திருக்கிறது. அல்லேலூயா. நான் ஏன் சொல்ல வரேன்னா தங்கச்சிமார்களே, உங்க மூலியமாய் அவர் ரட்சிக்கப்படணும். யார் மூலியமா? உங்க மூலியமா அவர் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். நீங்க தான் சர்ச்சுக்கு முத வந்திருக்கணும். ஏன்னா உங்களுக்கு தான் முத அந்த கிறிஸ்துனுடைய வாடை உங்களுக்கு இருக்கு. நீங்க பொள்ளாச்சியில் இருக்கும் போது சபைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? போயிருக்கிறீங்க. அப்ப அப்படியே பின்வாங்கி ஒண்ணும் இல்லாம எத்தனை இழப்பு, உயிர் சேதம் ஆயிருச்சுல்ல. உயிர் சேதம், ஒரு இழப்பு, எவ்வளவு பெரிய இழப்பு அதெல்லாம். அப்ப இனிமேல் இருக்கிறவங்களையாச்சும் காத்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செஞ்சிருக்கணும்? ராஜேஸ்வரி, ஆலயத்துக்கு என்ன செஞ்சிருக்கணும்? வந்திருக்கணும், வந்திருக்கணும். ஆண்டவரே, என் கணவனை சந்தியும், என் பிள்ளைகளை சந்தியும், என் அக்காமார்களை சந்தியும், என் கூட இருக்கிற பிள்ளைகளை சந்தியும் ஆண்டவரே என்று நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? முதலாவது ஏற்றுக்கொண்டிருக்கணும். அதுக்கு மாறாக உங்க வீட்டுக்காரர் முதல் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அவர் நிமித்தம் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நான் முன்னாடி சொன்ன பெண்கள் வந்து சமயோக புத்தி உள்ளவர்கள். ஒரு வழி நல்லது தெரிஞ்சுட்டா அதை என்ன செய்ய மாட்டீங்க? விடவே மாட்டீங்க. ஆனா நீங்க கடந்து வந்த வழியில் இருக்க சில பிசாசுகள் உங்களை கை உங்களை அவ்வளவு சீக்கிரத்துல விடாது. பழைய நிலைமைக்கு ஏதாச்சும் கொண்டு போகிறதுக்கு மைதிலி என்ன செய்யும்? செய்யும். ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சிடாதீங்க, விட்டுறாதீங்க. இயேசு நம் யாருக்கு தூரமானவர் அல்ல, நம்ம சமீபத்திலே இருக்கிறார். அவர் எங்கேயோ இருக்கிறவர் அல்ல. நீ எங்க இருந்து கூப்பிட்டாலும் அங்கே உன்னோடு வந்து பேசுவார். வேதம் சொல்லுது, எங்க இரண்டு மூன்று பேர் என் நாமத்துல கூடி இருக்கிறீங்களோ உங்கள் நடுவே நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறார். உங்க குடும்பத்துல தங்குவதற்கு அவர் ஆசைப்படுகிறார். அவருக்குன்னு ஒரு பூஜை ரூம் நீங்க ஏற்படுத்த வேண்டாம். அவருக்குன்னு ஒரு சாமி ரூம்பை நீங்க ஏற்படுத்த வேண்டாம். நீங்க இருக்கிற இடத்துல உங்களுக்குள்ள இருக்கிறவருக்கு எதுக்கு ஐயா வீடு கட்டுறீங்க? இயேசு எங்க இருக்கிறாரு? நமக்குள்ள இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் இந்த பெரிய குடும்பத்து மேல பெரிய பாரம் சபைக்கு உண்டு. நிச்சயமா இந்த குடும்பத்துல பெரிய அற்புதத்தை கர்த்தர் என்ன செய்யணும்? செய்யணும். அப்ப நம்ம கடவுள் நம்ம யாருக்கு முத புரிஞ்சுக்குங்க, நமக்கு எல்லாரும் ஒரே ரத்தம். அவர் வந்து ரத்தத்துல இந்த பாகுபாடும் இல்லை. மனுஷன் எல்லாத்தையும் நீ சவ நீ வந்து லண்டன்ல பிறந்தாலும், அமெரிக்கால பிறந்தாலும், நியூசிலாந்து பிறந்தாலும், இந்தியாவில பிறந்தாலும், கரட்டுப்புதூர்ல பிறந்தாலும், எங்க பிறந்தாலும் ஒரே எல்லாத்தையும் தான், ஒரே ரத்தம் தான். சரிங்களா? அப்ப நம்ம எல்லாரையும் ஒரே ரத்தத்தினால் தோன்ற பண்ணினதுனால நாம் எல்லாரும் ஒரு குடும்பத்தின் தகப்பன் பிள்ளைகள். நமக்குள்ள ஏற்ற தாழ்வு யாருமே இல்லை. நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற காரியம் கிடையாது.
கடவுள் நம்ம யாருக்கும் தூரமானவர்.
இல்லை, எல் நம்ம எல்லாத்துக்கும் பக்கத்துல இருக்கிறார். சரிங்களா?
காரியம் மூணாவது காரியம் இருபத்தி எட்டாம் வசனம்.
ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம்,
ம் அவருக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம்?
பிழைக்கிறோம், பிழைக்கிறோம்,
என்ன செய்யறோம்? பிழைக்கிறோம், வாழ்கிறோம். அவருக்குள்ள வாழ்கிறோம். அவர் நமக்குள்ளே வாழ்கிறார், நாம அவருக்குள்ளே வாழ்கிறோம். ஒரு தாய் கருவிலே இருக்கும் போது, குழந்தை இருக்கும் போது, அந்த தாய் நிமித்தம் குழந்தை வளருது, வாழுது. குழந்தை நிமித்தம் தாய் வாழுது. அல்லேலூயா. குழந்தைக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்தா என்ன ஆகும்? தாய்க்கு ஆபத்து தானே. அப்ப அவருக்குள்ள நாம வாழ்கிறோம். இதுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்ததெல்லாம் வேற. ராஜா குடும்பத்துக்கு சொல்லுகிறேன், இனிமேல் நீங்க யாருக்குள்ள வா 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 இது வாழணும்? இயேசுவுக்குள்ளே வாழணும். இயேசு என்று சொல்லுங்க. தெய்வம் அது பொதுவான வார்த்தை, சரிங்களா? இப்ப நம்ம பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சு பாரதி, நேற்று நம்ம ஜெபம் பண்ணோம், இன்னைக்கு ஆசிரியர், நாளைக்கு அந்த தங்கச்சி நாளைக்கு சர்ச்சில் சாட்சி சொல்லப்போ எவ்வளவு பெரிய அற்ப ஒரு அற்புதமான ஒரு அற்புதம் இன்னைக்கு கர்த்தர் இந்த குடும்பத்தை செஞ்சிருக்கிறாரு. அது நாளைக்கு அவங்க சாட்சி, இன்னைக்கு நான் சொல்லிட்டேன், நாளைக்கு உங்களுக்கு கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா அவங்க சொன்னா வந்து ஒரு எமோஷனோட என்ன நடந்த சம்பவத்தை அவங்க தானே இருந்திருக்காங்க. நாம சொன்னா அவங்க சொன்னதை வச்சு சொல்லுவோம். அதை விட அந்த அந்த நேரடியா ஸ்பாட்ல இருந்தவங்க சொன்னாதான் அதுக்கு எப்படி இருக்கும், பிரயோஜனமாய் இருக்கும். சரி, அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நமக்குள்ளே அவருக்குள்ள நம்ம என்ன செய்யறோம்? வாழ்றோம், அசைகிறோம், இருக்கிறோம், வாழ்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். அப்ப அவர் இல்லாம ஒண்ணுமே இல்லை. அவருக்குள்ளே வாழ்றோம், அவருக்குள்ள அசைகிறோம், அவருக்குள்ள வாழ்கிறோம். சரிங்களா? அப்படின்னு உங்கள் புலவர்களிலும் சிலர்
புலவர்களிலும் நாம் அவருடைய
நாம் அவருடைய சந்ததியர் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
சொல்லியிருக்கிறார்கள்.
அல்லேலூயா. கடைசியில் என்ன சொல்ற முடி முடிக்கிறாங்க? உங்க புலவர்கள்
நாம் அவருடைய சந்ததி
நாம் அவருடைய சந்ததி என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த புலவர்கள் என்றால் யாரு? நமக்கு தெரிந்த புலவர்களா யாரு தெரியுமா? விவசாயம் பண்றவங்களா? புலவர் புலவர்கள். புலவர்கள்னா ராஜா சொல்ல வரனா, உங்களுடைய புலவர்கள் எழுதியிருக்கிறார்கள், நாம் அவருடைய சந்ததியார். அப்ப மூணு காரியம் இப்ப பார்த்துட்டோம். முதல் காரியம் என்ன? நாம் யாரு? ஒரே ரத்தம். நம்ம எல்லாரும் ஒரே ரத்தம், சரிங்களா? இயேசு கிறிஸ்து ரத்தம். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கும். இயேசு இந்த உலகத்தில் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? நீதிமான்களை அழைக்கல்ல, பாவிகளை அழைக்கவே, ரட்சிக்கவே நான் வந்தேன். ஒரு நல்லவனை நல்லவனா மாத்துறது ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு கெட்டவனை நல்லவனாக மாற்ற வேண்டும்.
சில சொல்லுவாங்க, இந்த பையங்க நல்லா படிக்கிறாங்க, இவங்களுக்கு நல்ல டியூஷன் கொடுக்கணும்னு. மூதேவி, அவன் தான் நல்லா படிக்கிறான்ல, யாரு மக்கா இருக்கணும் அவனுக்கு தானே சொல்லிக் கொடுக்கணும். மக்கா இருக்கிற பிள்ளைகள் தான் படிப்பவர்கள், அவங்களே சொல்லி அவங்கள அவங்கள ட்ரெயின் பண்ணி அவங்கள நல்ல மார்க் வாங்க வைக்கணும். அதான் திறமையே தவிர ஏற்கனவே நல்லா படிக்கிறவனுக்கு எதுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? நம்ம ஆண்டவர் அற்பமா நினைக்கப்பட்டவர்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். அல்லேலூயா. சரி, முதலாவது நாம் அவருடைய ரத்தமா இருக்கிறோம். அப்புறம் இல்ல, அடுத்த ஒரு பாயிண்ட் சொன்னேனே, எல்லைகளை குடியிருக்க பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் நம்ம ஒருவருக்கு எப்படிப்பட்டவர்ல? தூரமானவர்ல. முதல்ல அவருடைய ரத்தம். கடவுள் நம்ம யாருக்கும் தூரமானவர் இல்லை. அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டால் அப்படியே இறங்கி வருகிற தேவன். நமக்குள்ள இருக்கிற ஆவி எப்படிப்பட்ட ஆவி கொடுத்திருக்கிறாரா? பயப்படுகிற ஆவி இல்லை. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக பலமும் அன்பும் நிறைந்த ஆவி நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நம்ம கடவுள் யாருக்கு தூரமானவர்? முத ஒரே ரத்தமா வச்சிருக்கிறார். கடவுள் நமக்கு யாருக்கு தூரமானவர் இல்லை. மூணாவது, நாம் அவருடைய சந்ததி. யார் சந்ததி? அவருடைய சந்ததி. முனியப்பனுடைய சந்ததி என்ற சொல்லு மாறி அவங்க சந்ததியா? அவங்க அப்படிதான் இப்ப இருப்பாங்க, அப்படிதானே? அவங்க சந்ததியா? அவங்க அப்பதான், அவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. சொல்லுவோம், பேரை கேட்டால் சும்மா அதிர்றது இல்லை அந்த மாதிரி. அந்த குரூப் எல்லாம் எப்படிதான் இருக்கும். அதை கர்த்தர் மாத்தணும், உங்களை கொண்டு மாத்த வைக்கணும். இப்ப நீங்க யாருடைய சந்ததி? இயேசுவினுடைய சந்ததி. உலக பிரமாணமான முனியப்பன் ஐயா வீட்டுக்குள்ள டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இங்க வந்துட்டாரா? ஸ்தோத்திரம். அருமையான முனியம்மா முனியப்பாவுடைய சந்ததி சரீர ரீதியில, உங்க பிள்ளைகள் சாதாரண சரீர ரீதியில ராஜாவுடைய சந்ததி. இப்ப நம்ம எல்லாருமே இயேசுடைய சந்ததி. ஹல்லேலூயா. அப்ப பழைய சந்ததியில ஒரு மாற்றத்தை நம்ம என்ன செய்யணும்? உண்டாக்க போகணும். ஞானசாரம் எடுத்த கொட்ட போதாதுமா, ஞானசாரம் எடுத்தால் போதாது, அதை பேணி பாதுகாக்க வேண்டும், அதை காத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பாடல் இருக்கு, மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. தெரியாத பாட்டு? பிள்ளையை பெற்று விட்டால் போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா. அப்படிதானே? பிள்ளைகளை பெத்தா மட்டும் என்ன செய்யாது? போதாது. ஆஸ்பத்திரிக்கு போனா கூட போகணும். ஊசி போறதுக்கு பையன் சொல்லி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது. சொல்லி கொஞ்சம் முன்னாடி நாங்கள் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். மனைவிக்கு முடியல, ஊசி போட்டாங்களே வெளியே போய் நின்றுக்கிட்டு என்ன நடக்கு என்ன கேட்டுக்கிட்டே இருந்தாரா. இது ஒரு ஒரு மனசு, கோழை மனசு.
மனசுல தைரியம் இருக்கு, அதை பார்க்கறதுக்கு என்ன இல்லை, முடியல. அப்ப பிள்ளைய பெத்தெடுத்தால் போதாத, என்ன செய்யணும்? பேணின்னா பாதுகாப்பு நல்லபடியா அவங்க வளர்க்கணும் என்று விரும்புகிற ஒரு பாடல். அப்ப ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டால் போதாது. ஞானஸ்நானம் எடுக்கும் போது நீங்க கடவுளுடைய பிள்ளையா என்ன செஞ்சிட்டீங்க? மாறிட்டீங்க. கடவுள் பிள்ளையின் பிள்ளை என்று சொல்லி நீங்க மாறின பிறகு உங்களுடைய வாழ்க்கையில என்ன வரணும்? தகப்பன் பேரை காப்பாற்ற வேண்டும். அல்லேலூயா. யார் பேரை காப்பாத்தணும்? தகப்பன் பேர். தகப்பன் யாரு? ஆண்டவராகிய இயேசு. இந்த பேரை நீங்க காப்பாற்றும் போது அவர் உங்க மேல அன்பா இருப்பார். நம்ம பேச்சு யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்க மேலதான் நமக்கு அன்பா இருப்போம். அவங்ககிட்ட தான் நம்ம அடுத்த காரியம் சொல்லுவோம். நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். அவங்ககிட்ட நம்ம நம்முடைய சீக்கிரட்டு, நம்முடைய எதிர்கால திட்டத்தில் அவங்ககிட்ட பேசுவோமா? ஏன்னா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாயா, அவங்ககிட்ட எதுக்கு பேசிட்டு டைம் வேஸ்ட் ஆகும் அப்படி சொல்லுவோம்ல. அப்ப நீங்க கடவுளுக்கு உண்மையா நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் கர்த்தர் செய்வார் செய்வார்.